நம்ம செல்லே பரவாயில்ல, எடுத்து கிளியரா இருக்கு.
ஆ, லைவ் போதா?
பொம்மை செஞ்சு எடுத்தீங்கன்னா தயவு செஞ்சு எடுத்துருவாங்கப்பா. பொம்மை செஞ்சா காலை மனம் வச்சுக்கிறாங்க. பொம்மை செஞ்சு எடுத்தீங்கன்னா தயவு செஞ்சு எங்க மாரியம்மன் கோயில் எடுத்த மாதிரி மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சின்ன பசங்க யாரும் தேடாதீங்க. மிகவும் சிறப்பாக இந்த காலம் ஆடிட்டு இருக்கு.
யாரு காலை போச்சு? யாரு இதுல லைவ் போடா?
ஃபேஸ்புக்லையா?
பேசுதான்.
விடுங்க, விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. ஆட்டம் பொம்மை செஞ்சு வச்சிருந்தா எடுத்துருவாங்க. வீடு வீடு இருக்கிறோம். பொம்மை செஞ்சு வச்சிருந்தா வீட்டுல இருந்து தயவு செஞ்சு இங்க எடுத்துருவாங்கப்பா.
புடியா புடியா புடியா.
ஓட்டா?
ஆ ஓடுது.
எத்தனை பேர் வந்துக்கிறாங்க? ஏய், என்ன கேக்குதுடா? ஏய், என்ன?
பொம்மை யார் பொம்மை செஞ்சு எடுத்து வரீங்களோ அவங்க யார் பொம்மை உரிமையாளருக்கோ ஊருடைய சார்பாக நம்ம கிராமத்தின் சார்பாக 500 ரூபா ஒரு பொம்மை கொண்டு வந்து கொடுக்குறவங்களுக்கு கிராமத்தின் சார்பாக 500 ரூபா தரும் என்று நிர்வாகம் அறிவிக்கிறது.
ஏய், இது என்னடா இப்படி ஆகுது?
மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம்.
ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
காலாளருக்கு பொம்மை செஞ்சு எடுத்து வர நபருக்கு ரூபாய் 500 ரூபா
எங்கம்மா
என்ன லைவ் போதா?
நம்ம வாணிப கிராம சார்பாக தரப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது.
திரும்பி நேரம் அப்படி நின்று
அதனால பொம்மை எடுத்து வந்த மாதிரி மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ, லைவ் போகுது.
லைவ் செகண்ட்ஸே காமிக்கல,
மேல மேல லைவ் காமிக்குது பாரு ரெட்ல.
செகண்ட் காமிக்கல.
அதான் செகண்ட் காமிக்குமே.
சரி விடு விடு, ஆயிட்டு தான் இருக்குது. அதான் ஃபினிஷிங் காமிக்கல.
யாரு ஃபுல்லாத்தையும் காமிடா, அந்த சாமி கீமி போட்டு. என்னடா வரத்தை இழுத்துட்டு வராங்களா? போச்சுடா, ஓ ஆளை விட்டானுடா.
ஏய் அதுக்குள்ளே ஈத்துட்டு வந்துட்டானா பைத்தியாருன்னா.
உங்க மாட்டுல இருந்தியா?
அப்பா காலை யார் காலை இருக்கோ எல்லாரும் கொண்டு வந்து ஆடுங்க.
இப்போ அதுக்குள்ளே ஏற்றுட்டு வந்து என்ன பண்ண போறானா?
மிகவும் சிறப்பாக ஆடுற காலைக்கு சிறப்பு பரிசு உண்டு. யார் யார் காலை இருக்கிற அந்தந்த காலை இருந்ததை வந்து பேர் சொல்லி பதிவு செய்யப்படுகிற கேட்டுக்கிறோம்.
எப்படி க்ளோஸ் பண்ணுறது?
ஆ,
பொம்மை செஞ்சு
க்ளோஸ் பண்ணுறது எப்படி?
ஒன்றும் புரியல.
வச்சிருக்கிறேன்னா தயவு செஞ்சு பொம்மை
க்ளோஸ் பண்ணுறது ஆ
ரிவேஸா?
இருக்கிற மாரியம்மன் கோயில் கொடுக்கும்படி மிகவும் அன்போடு கேட்டுக்கிறோம்.
விடு, அதேதான்
கட் பண்ணு.
யார் பொம்மை செஞ்சு கொண்டு வரீங்களோ அவங்களுக்கு 500 ரூபாய்.
விட ஓட்டம் அது மாதிரி
வரது எது அதுக்குள்ளே ஏற்றுட்டு வந்துட்டானா?
பொம்மை செஞ்சு கொண்டு வரவங்களுக்கு 500 ரூபாய் கிராம நிர்வாகம்
உங்க அப்பா தான் அவுத்துட்டு இருந்தாங்க.
பைத்தியம் மாதிரி முடியுது சத்தியமா.
வருகிறது. அதனால பொம்மை செஞ்சு கொண்டு அந்த பொம்மை வந்து தேவைப்படும் மிக அன்போடு கேட்டுக்கிறோம்.
ஈத்துட்டு வந்து என்ன பண்ண போறானா?
அதே போல் காலை நீ யார் யார் காலை இருக்கோ அந்த காலை உரிமையாளர் வந்து
உங்க மாடு ஓடி ஆடிடுச்சா?
சரி வா போலாம்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சா?
பெயர் பெறும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் சிறப்பாக ஆடுற காலைக்கு சிறப்பு பரிசு தரப்படும். மீண்டும் அறிவிக்கிறோம்.
இந்த வருஷம் 45 காலம் வந்து தெரியுமா?
சிறப்பாக ஆடுற காலைக்கு சிறப்பு பரிசு தரப்படும்.
இந்த வருஷமா?
எத்தனை காலம் இருந்தாலும் சரி, எல்லா காலையும் வந்தாங்க முக்கிய பரிசு உண்டு.
42 காலையும் 3. என்ன காலம்
காலை விட்டு வரங்க. காலை உரிமையாளர் வந்து அவங்க பேரை
இன்னும் என்ன வாடா இருக்குது?
யாரு அந்த பலூன் எவ்வளோன்னு கேள.
வந்து மாரியம்மன் கோயிலில் கொடுக்கும்படி மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பலூனா?
மீண்டும் மீண்டும் அடிக்கிறோம். பொம்மை செஞ்சு வைக்கிறவங்க பொம்மை
இந்த பலூனா அந்தாண்ட
ஏதாவது ஒன்று கேளு.
வைத்திருப்படி மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அது 50 ரூபா.
கை பிடிக்கிறது மாதிரி கேட்டுக்குமா?
யாரு பொம்மை செஞ்சு வச்சுருக்கீங்களோ அவருக்கு 500 ரூபாய் நம்ம கிராம நிர்வாகம்.
வா.
அதே போல காலை யாரை கண்டுபிடிக்கும் அந்தந்த காலை உரிமை வந்து அவங்க பேரை கொடுத்துட்டு அவங்க காலை ஓட்டும்படி மிகவும்
எவ்வளோ?
தெரியல எவ்வளோண்ணா?
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பாக வர காலைக்கு சிறப்பு பரிசு உண்டு.
50.
வீணா ஆக்கிடுவான்டா.
ஏன் என்ன பண்ண போகிறான்? வாங்கி கொடுத்தான். அதுக்கெல்லாம் ஊதாம வாங்கிக்க,
அதேபோல் இந்த போட்டோ
ஆ,
ஊதாம வாங்கிக்க.
காமிக்கிற அனைத்து காலைகளுக்கும் நிச்சய பரிசு உண்டு.
அது வேணாம், ஓதாதெல்லாம்
அதனால அவர்கள் அவங்க காலையை பத்திரமாக அழைத்து வரும்படி மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வேணுமாப்பா? சரி, ஒன்று வாங்கடா. பாக்கெட்டில் காசு இருக்கு, ரெட்டு கொடு. மஞ்சள் கலரில் கொடு.
எது வேணாம் வச்சுக்கிட்டே இருப்பேன்.
இங்கே இருக்கும் பாரு இன்னொன்று.
சுருட்டி வச்சுக்கிறேன்.
காலை எல்லாம் வரல மேல மேலே ஆயிட்டு காலை ஆயிட்டு வாங்கப்பா. காலை உரிமைகள் வந்து அவங்க பேரை கொண்டு வந்து கொடுங்க. யார் யார் காலை வந்து காலை உரிமையை பேரை வந்து சொல்லுங்க. அந்த காலை உரிமையிலே காலை நல்லா வளரணும், சிறப்பு பரிசு உண்டு. கலந்து கொண்ட அனைத்து காலைகளுக்கும் பரிசு உண்டு.
என் பையனை காணோம், அங்கே பாரு, அங்கே உட்காந்துருக்கான் பாரு. அவன் தானே? ஆமாயா. ஏய், அவன் ஒரே உள்ளார குதிக்கிட்டான்.
தற்போது மிகவும் சிறப்பாக அழைத்து போனது பாரு
சரி, அங்கே போலாமா? கோபால் மவுண்ட்டா பா.
பாபா அவர்களின் காலை மிகவும் சிறப்பாக இருக்கு. அதனை தொடர்ந்து
பிரகாஷ் வீட்டு காலை இன்னும் வரல.
ஒன்றும் புரியல.
பிரகாஷ் இன்னும் வரல.
ஆ, அதான் வரலையா? அவன் தின்னும் சூப்பராக இருக்குண்டா. நீ வளர்த்துக்கிறதெல்லாம் சும்மா, அவன்லாம் பக்கா வளர்த்துருப்பான்.
யார் வீட்டு கேட்டீங்களா? வாடா
ஆ,
ஏழை அங்கே இருக்காங்க.
பாடி கடா
ம், ஆடிக்காரெலாம் இல்லை.
வேற காலை வரப்போகுதுரா.
இங்கே இருக்காதா? எப்பா பணம் கொட்டை பார்த்துட்டே இருக்கிறோம்.
Who's this?
யாரும்
நீ வாடா, இங்கே குதிக்கிறத போய் என் மவனுக்கு காமிச்சிட்டு வரோம்.
குதி கொண்டா அவன் மட்டும் விளையாடுறான்.
அதான் வா பார்ப்போம்.
சரி போலாம். என்னண்ணா பலூன் எடுத்துட்டு இருக்குது?
ஏ வாங்கினது இவனுக்கு, நீ வச்சுக்கிட்டு விளாட்ற இவனுக்கு குடுறா.
ஏய் வாடா. ஏய் லிட்டியஸா ஏதோ இது மாரி இருக்குதுண்ணா. ஆஞ்சநேயர் அனுமானம் வச்சிருந்த மாரி.
வர.
எப்பா கோபால நீ இறங்க. அப்பா வாங்கிட்டானா?
உனக்கு ஒன்று வாங்கிக்கலாம்.
ஏய் நீ உள்ள போய் விளாட்றா.
இல்லை, மேலே குடிச்சிருவானுங்க. ஏப்பா
அதை வச்சு அடிக்க.
இவனுக்கு போய் ஒன்று வாங்கிட்டு வாடா.
சரி, கூட கூட கூட.
கூடு, அப்புறம் வாங்கிக்கலாம்.
ஆ, பார்க்குறாண்ணா.
ஏய், நீ நல்லா பலூன் வைத்த மாட்டேதா? அப்புறம் வாங்கிக்கலாம் விடு.
அவனுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துரு.
ஏய், இருக்கட்டும் கோபால, விடு. ஏய், விடியா, இருக்கட்டும்.
போய் வாங்கிட்டு வா, பச்சை கலர் வாங்கிட்டு வா.
அவனே கொடுத்துருக்கான்.
உனக்கு அவனுக்கு வேணாம்மா, விடுமா.
வேணாமா?
அவனுக்கு வேணாம்மா.
இந்த ராய்.
அவன் போன் வருது.
எது பலூன்? இதா மாமன்ட்ட காசு கொடுத்துருக்க பாரு, வாங்கிட்டு வருவான். இது செருப்பு போடாமல் வந்துருக்கிறப்பா நீ.
இந்தாம்மா, நான் எங்கள் அப்பா கூப்பிட்றாங்க, போயிட்டு வரேன்.
ஏ, நானும் வரேன்டா.